வணக்கம் அன்பர்களே. இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துக்குரிய வைகாசி மாத ராசி பலன்கள். இந்த மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேசமனையில் புதன் பகவானுடன் சுக்கிரன் கூடியிருக்க, ரிஷபமனையில் குரு பகவானும் சூரியனும் இணைந்திருக்க, அதாவது இந்த மாதம் முழுவதும் ரிஷபமனையில் சூரியன் அமர்ந்திருக்க, கன்னிமனையில் கேதுவும் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே மனோகாரகனான சந்திரன் கடகத்தில் ஆட்சி பலம் பெற்று இருக்க, கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்றும், மீனமனையில் செவ்வாய் பகவானுடன் ராகு பகவான் இணைந்திருக்கிறது இந்த மாதத்தில். இந்த மாதத்தினுடைய கிரக பெயர்ச்சியை பார்க்கும் பொழுது வைகாசி மாதம் ஆறாம் தேதி, அதாவது மே மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவான் ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகி ஆட்சி பலத்துடன் வலிமையாக இருக்கப் போகிறார். அதே போல இந்த வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று புதன் பகவான் பெயர்ச்சி மேசத்திலிருந்து ரிஷபமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி அன்று செவ்வாய் பகவான் மேசமனையில் வந்து அமர்ந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து இந்த மாதத்தில் பலனை கொடுக்க போகிறார்கள். அப்போ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ரிஷபராசி அன்பர்களே, கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு நட்சத்திர பாதங்களையும், ரோஹிணி நான்கு பாதங்களையும், மிருகசீரிடம் ஒன்று இரண்டு ஆக இந்த ஒன்பது நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, முதலில் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, பத்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்போ இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான். அந்த சனி பகவான் நல்லா இருக்கார், வேலை கிடைக்கும், வேலையில் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, வேலையில் இடமாற்றம் கிடைக்கக்கூடிய தன்மை, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், புதிதாக தொழிலை தொடங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆனா எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசியிலே போய் இருக்கார் அல்லவா? அப்போ எட்டுங்கிறது ஒரு வலிவேதனை அல்லவா? அப்போ ஏதாவது ஒரு சங்கடத்தை தரக்கூடிய தன்மை, எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தரக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே உங்க ராசிநாதன் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ ஒரு எதிர்மறை எண்ணங்கள், ஒரு கன்ஃபியூசன், ஒரு அழுத்தம், ப்ரெஷர் இருக்கக்கூடிய தன்மை. ஆனாலும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது ஆறாம் தேதிக்கு அப்புறம், வைகாசி மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் உங்க ராசிநாதன் ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையாக உட்கார்ந்திருக்கார் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் குரு பகவானுங்கிறது பதினோராம் அதிபதி அல்லவா? அப்ப லாபஸ்தானாதிபதி உங்க ரா உங்க ராசியில் இருக்கும்போது உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனை எல்லாம் லாபத்தை நோக்கிய தன்மை. அப்போ இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாமே லாபத்தை நோக்கிய தன்மை, தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய தன்மை, தொழிலில் மாறக்கூடிய தன்மை, தொழில் மூலமாக பாக்கியத்தை தரக்கூடிய அத்தனை அம்சங்களும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இனிதே நடைபெறுமா அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வைகாசி மாதம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன், உங்க ராசிநாதனான சுக்கிரன் உங்க ராசியில வந்து அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமணஸ்தானத்தை பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சனி பகவானும் அந்த ஏழாம் இடத்தை பார்த்துட்டு சில தொந்தரவு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார் அல்லவா? இப்போ இந்த மாதத்துல உங்க ராசிநாதனான சுக்கிரன், களத்திரக்காரகனான சுக்கிரன் திருமணஸ்தானத்தை பார்ப்பதும், குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்து கொண்டு ஏழாம் இடமான திருமணஸ்தானத்தை பார்ப்பதும் நிச்சயமாக உங்களுக்கு வரன்கள், அதாவது இதுவரைக்கும் திருமண வரன் செட்டில் ஆகலை, இதுவரைக்கும் ஒரு திருமணமே ஆகலை, எத்தனையோ வரனை பார்த்து தட்டி கழித்து போய்கொண்டே இருக்கிறது, எனக்கு வயதாகிக் கொண்டே இருக்கிறது, அதற்கான தன்மையே வரலை அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமா இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அனைத்து விதமான அனுகூலங்கள், திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நிகழக்கூடிய தன்மை சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லலாம். தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். ஆனா இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில், அதாவது வைகாசி பதினெட்டுக்கு அப்புறம் உங்க ராசியிலே வந்து அமர்கிறார். அப்போ குரு பகவான் தனக்காரகன், லாபஸ்தானத்தின் அதிபதியான அந்த குரு பகவானோட தனஸ்தானாதிபதி இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த மாதத்தின், அதாவது இந்த பதினெட்டு வைகாசி பதினெட்டு மே மாதம் முப்பத்தி ஒன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஏற்றம் இருக்கிறது. செய்யக்கூடிய தொழில்கள் மூலமாக லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதுவும் குறிப்பாக தன்னுடைய புத்தி அறிவை வச்சு செய்யக்கூடிய, முதலீடு போடாமல் செய்யக்கூடிய தொழில் மூலமாக நல்ல வருமானம் பெறக்கூடிய தன்மை, எப்படி பேசணும், ஒரு தொழிலுக்கு ஒரு டீல் எப்படி பேசணுமோ அது கன கச்சிதமாக பேசக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிக் பிளான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னாருக்கு இவருக்கு இப்படித்தான் பேசணும், இப்படி பேசினா நமக்கு அனுகூலம் உண்டு அப்படிங்கிற அந்த தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கிறதுனால மனம் நன்றாக இருக்க போகிறது, தைரிய வீரியம் இருக்கிறது, எதையும் சாதிக்கலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அற்புத தன்மை இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறதா, ஒரு சொத்து வாங்கக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா குருவோட இணைஞ்சிருக்கார். அப்போ குருவும் சூரியனும் இணைந்து சிவராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனாலையும் வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய தன்மையும், அதே சமயத்தில் செவ்வாயும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஆட்சி பலத்தோட பனிரெண்டாம் இடத்தில் வந்து அமர்கிறது. அப்போ செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் அல்லவா? அப்போ வீடு, மனை, இடம் வாங்கக்கூடிய அத்தனை யோகங்களும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதே சமயத்தில் வாகனம் வாங்கக்கூடிய தன்மை, வாகனம் அப்படின்னது சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய, உங்க மனசுக்கு பிடித்த வாகனங்கள். இதுவரைக்கும் டூ வீலர் தான் வச்சிருக்கிறேன், ஒரு வாகனம் வாங்கணுங்கிற கனவு ரொம்ப நாளா இருக்கு, அந்த கனவு நிறைவேறக்கூடிய தன்மை. ஏன்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன், வாகனத்துக்காரகனான சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தருமா அப்படின்னு பார்க்கும் பொழுது, இதுவரைக்கும் குரு பகவான் பனிரெண்டில் இருந்தார், விரயஸ்தானத்தில் இருந்தார். குழந்தை காரகன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும்போது சில தடைகளை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்திருக்கும். இப்போ குரு பகவான் உங்க ராசியிலே வந்து அமர்ந்து குரு பார்த்தால் கோடி நன்மை என்கின்ற விதத்துல பார்க்கும்போது அந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக எங்க பார்க்கிறார் அப்படின்னா அஞ்சாம் இடமான குழந்தை ஸ்தானத்தை பார்க்கிறார். அப்போ குழந்தை ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை கொடுக்கும். அதுவும் குறிப்பாக இந்த மாதத்துல புதன் ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த வைகாசி பதினெட்டாம் தேதி, அதாவது மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி குருவோட இணைவு பெறுகிறது. அப்போ அந்த புதன் குரு இணைவு பெற்று உங்க ராசியிலேயே இருந்து அந்த குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, குழந்தை நிச்சயமாக உருவாக்கக்கூடிய சுப செய்தி கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அங்கே கேது இருக்கார் அல்லவா, அப்போ அந்த கேதுங்கிறது ஒரு தடை தான். அந்த கேது மருத்துவத்துக்கு காரகன். அப்போது இப்போ ஒரு கடந்த ஒரு வருடமாகவே ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம், அந்த ட்ரீட்மெண்ட் கூட சக்ஸஸ் ஆகலைன்னா இந்த மாதம் ட்ரீட்மெண்ட்டில் சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா குரு அந்த கேதுவோட பார்த்து அந்த கேது இதுவரைக்கும் கொடுத்த தடையை விளக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், குரு பனிரெண்டில் இருந்தார், குரு பலன் இல்லை. ஆனால் இப்போ பாருங்க, இந்த மாதத்துல வைகாசி ஆறாம் தேதி என்று சுக்கிரன் உங்க ராசியிலேயே அமர்ந்து ஏழாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தால களத்திரக்காரகன் ஏழாம் இடத்தை வலுப்பெற்று ஆட்சி பலம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கிறதுனாலையும் குரு பகவான் அந்த கடவுளுக்கு அனுகிரகம் பெற்ற அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார் அல்லவா, அப்ப திருமண தடை விலக இருக்கிறது. இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் உங்க வீட்டில், உங்க குடும்பத்தில், உங்க உறவுகளில் ஒரு நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய தன்மை. அது இதுவரைக்கும் கடந்த ஒரு வருடங்களாகவோ எத்தனையோ வரன்களை பார்த்த செட் ஆகலை, என்னுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி அமையலை, ஏதோ ஒரு தடை கொடுத்து தள்ளிக்கொண்டே போய் கொண்டிருந்த இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் எல்லா விதத்திலும் சுப காரியங்கள் செட்டில் ஆகக்கூடிய தன்மை. இன்னாருக்கென்று இவர் என்று அந்த ரெண்டு பேருக்கும் இணையக்கூடிய தன்மை, அதாவது நிச்சயதார்த்தமாகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். இதுவரைக்கும் ஒரு பாக்கியமே கிடைக்கல, எது எடுத்தாலும் தடங்களாக இருக்கு, நல்லவைகள் நடக்கல, ஒரு செல்வ பாக்கியம் எனக்கு கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, திருமண பாக்கியம் கிடைக்கல, இந்த மாதிரி எந்தெந்த பாக்கியத்தை இழந்து கொண்டிருந்தீர்களோ அந்த பாக்கியம் இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கப் பெறுகிறது. ஏன்னா ஒன்பதாம் இடம் என்பதுதான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தாலும் அந்த பாக்கியஸ்தானத்தை அந்த குரு பகவான் லாபஸ்தானத்தின் அதிபதியான குரு பகவான் பார்க்கறதுனால என கடந்த காலத்தில் எதெல்லாம் தடைபட்டு கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள். வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கல, வேலையில் ஒரு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஊதிய உயர்வு, அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், அரசியல்வாதிகளுக்கு திடீரென்று பதவி கிடைக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. வெளிநாட்டு யோகம், ராகு பதினொன்னுல உட்கார்ந்திருக்கார், வெளிநாட்டு யோகம் என்பது உண்டு அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். நீங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய பாக்கியங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை என்று உங்களுக்கு பிடித்த மகாலட்சுமி அம்மனை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்கள் எண்ணம், செயல், சிந்தனைக்கு சிறப்பாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.
இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த வைகாசி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான பலன்கள் அப்படின்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருடைய தசாபுத்தி கிரகங்களுடைய அமைப்புகளும் வேறுபடும். இந்த கோச்சார ரீதியான பலன்களை தொடர்ந்து மூன்று மாதத்துக்கு பாருங்க. ஒரு நல்ல பலன் கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படி ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதிகளுடைய தசாநாதனோ புத்திநாதனோ செயல்படக்கூடிய தன்மை, அல்லது தசாநாதனுக்கு புத்திநாதனுக்கு ஆறு எட்டு அஷ்டசஷ்டாங்கமாக இருந்தால் உங்களுக்கு பலன்கள் கொஞ்சம் கூடுதல் குறைவாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஒரு துல்லிய பலன் வேண்டும் அப்படின்னா உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, எத்தனை டிகிரியில் இருக்கு, கோச்சார ரீதியாக கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நடக்கிறது என்பதை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழிலை செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, திருமணம் லேட் ஆகிட்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கு உறவுகளுக்கு ஷேர் செய்யுங்க. நம்முடைய சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.